வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். மதுரையில் திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குதுன்னு இதெல்லாம் இது ஒரு உதாரணம். துணை சிறைச்சாலை, அந்த துணை சிறைச்சாலையில வந்து ஒரு அரசு அதிகாரி ஒருத்தர் வந்து கைது பண்ணி வைக்கிறாங்க. அந்த சிறைச்சாலையில் இருக்கிறாரு, சிறைச்சாலை வெளி பாதுகாவலராக இருக்கிறவர். அவர் வந்து அந்த பேர் அது அதிகாரிகிட்ட பேசி, உங்களுக்கு நான் வந்து உங்க குடும்பத்துக்கிட்ட தொடர்பு கொள்றேன், உங்க எண்ணு கொடுங்க, நான் பேசுறேன், அவங்கள வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகள் இருக்கிறாங்க. அந்த அவங்க மகளுக்கு வந்து இவர் தொடர்பு பண்ணி பேசுறாரு. நீங்க உங்க தகப்பனார் நான் பார்த்தேன், நான் வந்து இங்க வந்து சிறைச்சாலையில் இதுவாக இருக்கிறேன், நீங்க வாங்க, நீங்க பார்க்கலாம், அதுக்கான ஏற்பாடுலாம் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து பேசி அவங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் நான் பண்ணி தரேன்னா நீங்க வந்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனோம் அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. கோவப்பட்டு நீ என்ன என்ன எது மாதிரி பேசுறாங்க எல்லாம் என்ன நினைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் கோவப்பட்டு அந்த பெண்ணு வந்து அடிக்குது. நீ எங்களை என்னதான் நினைச்சுருக்கிற நீ, அப்புறம் பெண்கள்னா அவ்வளவு கேவலமா? அவர் சொன்னதுக்கு பார்க்க போனா இந்த அரசு வந்து போக்சோ சட்டத்துல போடணும். சட்டம் வந்து நீ போக்சோ சட்டம் அதை தான் சொல்லுது. போக்சோ சட்டத்துல அந்த காவலரை தூக்கி போக்சோ சட்டத்துல வந்து கைது பண்ணியிருக்கணும். அப்போ அந்த பெண்ணை மட்டும் பேசல, இன்னொரு பெண்ணையும் கூப்பிட்டுருக்கிறாரு அவரு. இன்னொரு பெண்ணையும் கூப்பிட்டுருக்கணும்னா இந்த பெண் கோவப்பட்டு திருப்பி போய் என்னையும் நீ என்ன பேசணும் இல்லாம அந்த பொண்ணையும் நீ அப்படிதான் பேசுவியா நீ அப்படின்னு சொல்லி அதை கூ கூப்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திருப்பி அந்த பக்கம் போயிட்டு அங்க இருக்கிறவங்கலாம் தடுத்து விடுறாங்க. விடுமா, அவங்களும் திட்டுறாங்க. நீ என்ன ஒரு போலீஸ் காவல்துறை இதுல பணிபுரியிற, உனக்கு என்ன அறிவு இல்லையா, நீ வந்து இந்த பெண்களை வந்து இவ்வளவு கேவலமா நினைக்கிற நீ, இதை என்ன சொல்றது, வேலியை வந்து பயிரமேறுன்ற கதை கதையா தானே இருக்குது. காவலர் வந்து அவங்கவுங்க தொழிலை வந்து செய்யணும், பாதுகாப்பா இருக்கணும். இந்த காவலரே வந்து இந்த வேலையை செஞ்சா அப்ப வெளியே இருக்கிறவங்க எப்படி செய்வான்? இதை வந்து இந்த அரசுக்கு அவனை வந்து போக்சோ சட்டத்தை போடுற போடுவியா, போய் அடிச்சது பாரு, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்மளை வந்து அசிங்கமாகவும் கேவலமாகவும் பேசுறான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அடிச்சது பாரு. அந்த பெண்ணை வந்து வழக்கு போட்டு கைது பண்றான். அப்போ பெண்களுக்கான அரசு எது? இந்த திராவிட மாடல். பெண்களுக்கான சுயமரியாதை. ஐயா பெரியார் சொன்னார் இல்லையா, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தவங்க இல்லையா? அதனால அவரை தூக்கி சிறைச்சாலையில போடுறத விட்டுட்டு இந்த பெண்ணை தூக்கி வழக்கு போட்டு சிறைச்சாலையில போடுறாங்கப்பா. இந்த திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் எதை செய்யணும் மக்கள் நினைக்கிறீங்க? இதுதான் பெண்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம். பெண் உரிமை போராளிங்க இவங்க. எப்பேற்பட்ட போராளிங்க பாத்தீங்களா? சட்டமே சொல்லுது, தன்னை காத்துக்கொள்ள ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுக்கலாம், தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சட்டமே சொல்லுது. பெண்கள் தற்காப்புக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா தன்னை தற்காத்துக்கிறதுக்கு தாக்கின பெண்ணை போய் கைது பண்ணி உள்ள வைக்கிறேன். இது திராவிட மாடல் அரசு. தம்பி அண்ணாமலை இப்பதான் ஒரு பயிற்சி பெற்று வந்தாரு. இங்கிலாந்துக்கெல்லாம் போயிருந்தாரு. இங்கிலாந்துக்கெல்லாம் போயிட்டு பல விதமான பயிற்சிகள் பெற்று வந்தார். அந்த பயிற்சிகள்ல ஒண்ணு வந்து இப்போ அவர் கோயம்புத்தூர் ஒரு பொது கூட்டத்துல பேசுறாரு. அந்த பொதுக்கூட்டத்துல பேசும்போது அவர் எப்படி எல்லாம் கத்துன்னு வந்திருக்கிறார் பாருங்க. முக்கியமா வந்து முக்கியமான விஷயம் கத்துன்னு வந்திருக்கிறாரு. போய் இங்கிலாந்துக்கு போய் படிச்சுட்டு பயிற்சி எடுத்து வந்திருக்கிறாரு. திருமாவளவனும் சீமானும் தமிழ்நாட்டில் ஓட்டு பிச்சை எடுக்கிறார்கள். எப்படி எப்பேற்பட்ட படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறாரு பாருங்க. கண்டுபிடிப்பு, அருமையான கண்டுபிடிப்பு. அதுக்கு ஒரு கூட்டம் அங்க கை தட்டுறான். இந்த ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதால அதுக்கு ஒரு கை தட்டுறான். ஓட்டு பிச்சை எடுக்கிறார்கள் திருமாவளவனும் சீமானும் அப்படின்னு. சரி, சீமானும் திருமாவளவனும் ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க, நீங்க என்ன எடுக்கிறீங்க? நாங்க தமிழ்நாட்டுல இருக்கிறோம். அதுவும் சீமான் வந்து தகப்பா தம்பி அப்படின்னு சொல்லி ஓட்டு பிச்சை எடுக்கிறாராம். நாங்க என்ன கேக்குறோம், வடநாட்டுல இருந்து வந்து மோடி இங்க ஓட்டு பிச்சை எடுக்கிற எடுக்கிறிய, வாத்தி ஹே ஓத்தி ஹே வாக்கு ஹே எடுக்கிறிய, அது என்ன பிச்சை? மோடியை வச்சு எடுக்கிற பிச்சை. அங்க இருந்து ஏன் இங்க வர ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு? நீ அங்க எங்கன்னா குஜராத்ல அங்க மகாராஷ்டிரால அப்படியே சுத்தி எடுக்க வேண்டியதானே. தமிழ்நாட்டுல ஏன் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க? இங்கதான் நாங்க தமிழர்கள் இருக்கிறோம்ல. எங்க தகப்பனை வந்து நாங்க தகப்பன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அசிங்கமா இருக்குதா? எங்க அண்ணன் தம்பியில நாங்க அண்ணன் சொல்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அசிங்கமா இருக்குதா? எங்க அக்கா தங்கையில எங்க சித்தப்பன் பெரியப்பனுங்களை நாங்க வந்து எங்க அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க சித்தப்பன் பெரியப்பங்க அப்படின்னு நாங்க சொல்லி கேட்கறதுல உங்களுக்கு அவ்வளவு கேவலமா இருக்குதா? தமிழ்ல வந்து சொன்னா உங்களுக்கு அவ்வளவு அசிங்கமாவா இருக்குது? ஏன்னா நீங்க வடநாட்டுக்காரனுங்க, உங்களுக்கு ஹிந்தியில சொன்னாதான் புரியும், ஆனா தமிழ்ல சொன்னா புரியாது. அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்க போய் இங்கிலாந்துல இதையா போய் படிச்சுட்டு வந்தீங்க, இது வந்து தமிழர் பண்பாடுப்பா, இது தமிழர் கலாச்சாரம். நாங்க வந்து திமுகவோ இல்ல அண்ணா திமுகவோ இல்ல காங்கிரஸ் இல்ல பிஜேபியோ சேர்ந்த அந்நியன் கிடையாது. நாங்க அந்நியன் இல்ல, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணு மண்ணுக்கு சேர்ந்த மண்ணின் மைந்தர்கள். இங்க வாழ்றவங்க எல்லாம் தமிழர்கள்லாம் என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி, எங்க சித்தப்பன் பெரியப்பா, எங்க மாமா மச்சான், எங்க இளைய எங்களுக்கு சின்னவர்கள் இளையவர்கள், எங்களை பெரியவர்கள் மூத்தவர்கள், இப்படிதான் எங்க பண்பாடு. அதனால அண்ணாமலை கர்நாடகாவில போய் ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்க போய் கொஞ்ச நாள் ப பயிற்சி எடுத்தாரு. ஆனாலும் அவருக்கு தமிழ் பண்பாடெல்லாம் மறந்து போச்சு. அவர் வந்து தகப்பன அப்பான்னு சொன்னா அவருக்கு ரொம்ப கேவலமா இருக்குது, பாவம். இவருடைய கர்நாடகாவில கத்துன்னு வந்த பண்பாடு அது. அதே மாதிரி அங்க போய் ஆங்கில பண்பாடு கத்துட்டு வந்தாரு. இங்கிலாந்துல போய் லண்டன்ல போய் ஃபர்ஸ்ட் வந்தாருல்ல, அங்க வந்து தகப்பன் அப்பான்னு சொன்னா அது ரொம்ப அசிங்கம், அண்ணன் அண்ணன் தம்பி சொல்லக்கூடாது, தம்பியை தம்பின்னு சொல்லக்கூடாது, சித்தப்பனை சித்தப்பன் சொல்லக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய பண்பாட்டு கலாச்சாரத்தை போய் படிச்சுட்டு வந்து இதை வந்து கேவலம்னு பேசுறதுக்கு இதுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுது பிஜேபியில. இப்படி ஒரு தலைவரா வந்து தமிழ்நாட்டுக்கு மக்கள் வந்து தேடி இருக்கிறாங்க.
அண்ணாமலை அவர்களே, நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து குடும்பம். அண்ணன் அண்ணன் தான் சொல்லுவோம், தம்பியை தம்பின்னு தான் சொல்லுவோம், அப்பாவை அப்பான்னு சொல்லுவோம், தகப்பனை தகப்பன் தான் சொல்லுவோம். என்ன இது வந்து எங்க குடும்பத்துல நாங்க இப்படிதான் சொல்லுவோம். அதனால நீங்க வேணா போய் அங்க எங்கன்னா ஐயா மோடி பக்கத்துல குஜராத்லயோ மகாராஷ்டிராவிலயோ இல்ல மத்திய பிரதேசத்துலயோ அங்க போய் இது வந்து அசிங்கம், அங்க வந்து அசிங்கமா பேசுறாங்க, அப்பாவை போய் அப்பா தகப்பன்னு சொல்றாங்க, அண்ணன் தம்பிங்களை போய் அண்ணன் தம்பின்னு சொல்றாங்க, ரொம்ப கேவலமாகுது எங்களுக்கு அப்படின்னு அங்க போய் அப்படி வடநாட்டுல போய் கொஞ்சம் பேசுங்க. இங்க சொன்னேன்னா எவனாவது எதாவது சிரிப்பான், உன் ஆளு கை தட்டுவான், அவனுக்கு அதிக அந்த பண்பாடு கலாச்சாரமே தெரியாத முட்டா பையன்லாம் இருக்கிறானுங்க. அதனால இங்க வந்து தமிழர்கள்கிட்ட நீ வந்து பேசுறது சரியா இருக்காது. இல்லைன்னா நீ போய் கர்நாடகாவில் வேணா போய் மறுபடியும் அங்க ஐபிஎஸ் போய் பயிற்சி பண்ணும்போது பேசு, இது சரியா இருக்கும். சீமான் வந்து நாங்கள் தமிழர்கள், எங்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அதனால வந்து தமிழர்கள் வந்து இனிமேல் வந்து வீட்டுக்கு வாங்கணும். அவர் வந்து இன்னைக்கு வந்து பதினைந்து ஆண்டு காலமா இந்த மண்ணில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழர் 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 தமிழர்னு பேசுறாரு. நான் தமிழன் நான் தமிழன் நான் தமிழன் பேசுறேன். நீ தமிழன் தான், ஏன் தமிழன் தமிழர்னு பேசுறீங்க? அதை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தமிழர் தானே, நீங்க ஏன் அதை தமிழர்னு சொல்லிக்கிறீங்க, அதையும் பேசுறீங்க? ஒரு தமிழன் தன்னை தமிழன்னு சொல்லிக்கிறேன்னா உங்களுக்கு ஏன் பொத்துக்கிட்டு வருது? இன்னைக்கு காலகட்டம் நாங்க தமிழன்னு சொல்ல இப்படி பேச வேண்டிய காலகட்டத்துக்கு கொண்டு நிறுத்திட்டீங்களாடா படுவாங்களா? திராவிடன் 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 சொல்லிட்டு யா இங்க வந்து நாமெல்லாம் திராவிடர்கள், திராவிட பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள், திராவிட பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு நீங்க திராவிடன் திராவிடன் பேசிட்டீங்கன்னா அப்ப நாங்க எங்களை நாங்க என்ன சொல்லிக்கிறது? நாங்க தமிழர்கள் தான் சொல்லிக்கணும். நாங்க தமிழர்கள் சொல்லிக்கிறது உனக்கு ஏன்டா பொத்துக்கணும் வருது? அப்ப நீ யாரு? எப்பவுமே த தமிழர் தமிழன்னு சொல்லிக்கிறான்னு அவனை பார்த்து கோபுறான்னு மக்கள் நல்லா சிந்திக்கணும். அவன் யாருன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. அவன் தமிழன் அல்லாதவன், தமிழனுங்க அவனுக்கு சம்பந்தம் இல்லை. தமிழன் நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பன் போறணும், தன்னை தமிழன் தானே சொல்லிப்பான். அது தெரியாம திராவிடன் நான் சொல்லிப்பான். அதை பச்சையா சொல்லணும், ரொம்ப கேவலமா சொல்லலாம். திராவிடன் சொன்னா அது ரொம்ப கேவலமா சொல்லலாம், பச்சையா சொல்லலாம், அசிங்கமா சொல்லலாம். ஆனா அதை சொல்ல நாங்க விரும்பல. நீங்க சொல்லிக்கங்க, உங்களுக்கு ஓணுன்னா திராவிடன் சொல்லிக்கங்க. ஆனா எங்களை வந்து திராவிடன் சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து எந்த விதமான உரிமையும் இல்லை, எந்த விதமான அருகதையும் இல்லை. அதை நாங்க வந்து தமிழன் சொல்லிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது. அதனால இனிமேல் உங்க திராவிட வேலையை நீங்க பாருங்க, நாம் தமிழர் வேலையை நாங்க பார்ப்போம். இந்த கம்யூனிஸ்ட் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நாம வந்து இப்ப முழு நூறு சதவீதம் நம்ம கம்யூனிஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க கம்யூனிஸ்ட், இவங்க கொள்கை கோட்பாடெல்லாம் விட்டு பல வருஷம் ஆகி போச்சுன்னு இவங்களுக்கு தெரியல. இவங்க என்னைக்கு போய் திராவிடத்துல போய் கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் விட்டு திராவிடத்துல போய் உக்காந்தாங்களோ அன்னைக்கே இவங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் செத்து போச்சு.
கம்யூனிஸ்டை பத்தி பேசணும்னா நீ ஒண்ணு போய் கேரளாவில் பேசு, மேற்கு வங்கத்துல பேசு, அங்கதான் இந்த க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஆனா இங்க எல்லா கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் போச்சு, ஒன்றும் எந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் இல்லை. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்ப இருக்கிறாரு இல்லையா நம்ம ஸ்டாலின், மு க ஸ்டாலின், இந்த மு க ஸ்டாலினும் அந்த ஸ்டாலின் வேற, இந்த ஸ்டாலின் வேற. அதனால அந்த ஸ்டாலின் நினைச்சின்னு நீங்க இந்த ஸ்டாலினை பத்தி நீங்க பேச பேசாதீங்க. அந்த ஸ்டாலின் வந்து நாட்டுக்காக, ஒரு பெரும் நாட்டுக்காக போராடி ஒரு கொள்கைக்காக வந்த ஸ்டாலின். இந்த ஸ்டாலின் உங்க கொள்கைக்கும் உங்க சித்தாந்தத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர். இவர் திராவிட ஸ்டாலின், ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்டாலின். அதனால இதையும் அதையும் நீங்க வந்து முடிச்சு போட்டு பேசுறீங்களே, இதுதான் உங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தமா? இனிமேலாவது சீமானை வந்து குறை சொல்றதை விட்டுட்டு நீங்க எந்த சித்தாந்தத்துல போய் மூழ்கி போயிருக்கிறீங்க, அந்த வெள்ளத்துல நீங்க அடிச்சுன்னு போயிட போறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாவது இப்ப கம்யூனிஸ்டே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது உங்ககிட்ட, அதையாவது இனிமேல் காப்பாத்திக்கங்க அப்படின்றது தான் நாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிங்க உங்களோட கம்யூனிஸ்டுக்கு நாங்க சொல்ற கருத்து. வேற என்ன சொல்ல முடியும் உங்களை? வன்னி அரசு வன்னி அரசு அவர்கள் இன்னைக்கு வந்து அந்த திமுக கூட்டணியில பலமா பயணம் பண்ற ஒரு நபர் அவரு. அண்ணன் திருமா அவர்களுடைய வலது கரம் அவரு. திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுல இவரை விட்டா வேற ஆளு கிடையாது விசிகாவில். அந்த அளவுக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவா பெரிய முட்டு கொடுப்பாரு. அப்படி முட்டு கொடுக்குற நம்ம வன்னி அரசு ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. என்னன்னா, நம்ம இவ்வளவு நாள் நாங்கள் உங்களை கூட பயணம் பண்ணிட்டோம், உங்களை கூட நாங்கள் வந்து இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிட்டோம், உங்களை நம்பியே நாங்கள் இருக்கிறோம். அதனால நீங்க வந்து எங்களுக்கு வந்து இந்த முறை இருபத்தைஞ்சு சீட்டு, சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தஞ்சு சீட்டு எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வன்னி அரசு வந்து திமுகவுக்கு கோரிக்கை வைக்கிறார். அவரு அதுக்கு சில கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இந்த இருபத்தைந்து சீட்டுகள் கேட்பதற்கான தகுதிகள்லாம் எங்களுக்கு நிறைய இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லி அவர் வந்து இருபத்தஞ்சு சீட்டுகள் வந்து இந்த தேர்தலில் வந்து நாம பெறணுன்ற நிபந்தனையோட திமுகவுக்கு கோரிக்கை வைக்கிறார். அதன் பிறகு அண்ணன் திருமா வந்து பதில் கொடுக்குறாரு. இதுவரை விடுதலை சிறுத்தைகள் நிபந்தனையோட நாம வந்து என்னைக்கும் கேட்டதில்லை, நிபந்தனை நம்ம போட்டு நம்ம கட்சி பயணம் பண்ணதில்லை, அதனால நாம இதுக்கு முன்னாடி எல்லாம் இரட்டை இலக்கத்துல நாம நின்று இருக்கிறோம், அதனால நாம இரட்டை இலக்கத்துல இலக்கு எண்ணில் நம்ம நிற்கிறது ஒன்றும் ஒரு புதுசு புதுசு இல்லை. நிபந்தனை அவர் வைக்கிறாரு, ஆனா நாங்கள் நிபந்தனையை நாங்கள் எப்பவுமே வச்சது இல்லைன்னு அண்ணன் சொல்றாரு. சரி, அது அண்ணன் தம்பிக்கு ஏற்கனவே ஒரு கட்டளை இட்டிருப்பாரு, தம்பி நீ போய் ஒரு இது பேசு, நான் வந்து அதுக்கு வந்து ஒரு பதிலை நான் சொல்லி சொல்லிக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருப்பாரு. அந்த வகையில வந்து பேசியிருப்பாங்க. அது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற விஷயம், அதுல நாம ஏன் போய் தலையிடணும்?